நடிகர் விஜயால் சிறப்பு குழந்தை ஒன்றின் வாழ்க்கையில் நிகழ்ந்த மாற்றங்கள் அனைவரையும் நெகிழச் செய்யும் வகையில் உள்ளது. கன்னியாகுமரியைச் சேர்ந்த சிறப்பு குழந்தை ரிஷான் பெருமூளை வாதம் என்ற நோயால் பாதிக்கப்பட்ட இவர் நடிகர் விஜயின் தீவிர ரசிகர். நடப்பதில் சிரமம் இருக்கும் இவர் விஜய் பாடலை கேட்டால் வீல் சேரில் இருந்து எழுந்து ஆட முயற்சிக்கிறார். இதனால் கீழே விழுந்து பல நாட்கள் காயமும் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கோட் படப்பிடிப்பின் போது நடிகர் விஜயை நேரில் பார்த்த அவர் உணர்ச்சி வசத்தால் நடிகர் விஜயை எழுந்து கட்டிப்பிடித்து விட்டார். இந்த வீடியோ இணையத்தில் வைரலானது. இந்த சம்பவத்திற்கு பிறகு ரிஷானின் நடவடிக்கைகளில் நல்ல முன்னேற்றம் இருப்பதை உணர்ந்த பெற்றோர் மீண்டும் நடிகர் விஜயை நேரில் பார்க்க வைக்கலாம் என்று முடிவு செய்துள்ளனர். இதற்காக நீலாங்கரை வீட்டு வாசலில் பல மணி நேரங்களாக காத்து கிடந்த அவர்களுக்கு இந்த முறை அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை.
விஜய் மாமா உனக்கு எவ்வளோ பிடிக்கும்? நிறைய பிடிக்குமா? ஆ.
புதுக்கோட்டையிலேருந்து தான் நாங்கள் வந்து அவனுக்கு தேட்டரில் கொண்டு போய் காட்டி கொடுத்தோம். அந்த வாத்தி கம்மிங் பாட்டை வந்து கேட்டோன்னே அவனை அவனை கண்ட்ரோல் பண்ண முடியும். பயங்கரமாக டான்ஸ் பண்ணான். படம் கன்க்ளூஷன் வரைக்கும் அவன் வந்து தூங்கலை தூங்கலை ஸ்நாக்ஸும் கேட்கல, நல்ல இன்ட்ரெஸ்டாக பார்த்துட்டே இருந்தான். அப்போ தான் கேட்டோம், அது யார் மோனே அப்படின்னு கேட்டோம். அது விஜய் மாமான்னு சொன்னான். அப்போ தான் அந்த மாமான்னு உள்ள ஒரு இதை கூட அவனாவே போட்டுட்டான். படம் முடிஞ்சு போகலாமா, இன்னும் பார்க்கணும் இன்னும் பார்க்கணும், அப்போ விஜய் மாமா படம் பார்க்கணும் அப்படின்னு. அடுத்து நாங்கள் டிவிலெல்லாம் ஷோ பார்த்துட்டு இருக்கும்போதும் நம்ம சும்மா சேனல் மாற்றும் போது விஜய் விஜய் சார் வந்து ஸ்க்ரீனில் வந்தாலே போதும், மாற்ற விட மாட்டான். அது எந்த படமும் என்னதோ, ஆனால் சின்ன வயசில் உள்ள விஜய் சார்லேருந்து இப்போ உள்ள விஜய் சார் வரைக்கும் கரெக்டாக அவனுக்கு ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருக்கான். நம்ம தளபதி பாட்டை போட்டு அவனுக்கு வீல் சேரில் இருக்கவும் தோணாது, எழும்பிடுவான். எழும்பினோடனே நான் போய் பிடிச்சிருவேன், என்னோட சப்போர்ட்டில் அவன் டான்ஸ் பண்ணுவான். இன்னைக்கு க்ரீன் ஃபீல்டில் க்ரீன்ஃபீல்ட் ஸ்டேடியத்தில் கோட் ஷூட்டிங் வந்தப்போ விஜய் சாரை வந்து பார்த்தோம். அப்போது பையன் வந்து விஜய் சாரை பார்த்தோன்னே எழும்பி போய் நல்லா எமோஷ்னலாக கட்டி பிடிச்சிட்டான். அப்போது அதுக்கப்புறம் வந்து அவனோட மென்டல் ஹெல்த்லேயும் நல்ல சேஞ்சஸ் இருந்தது. அவன் அவனுக்கு சந்தோஷம் தான் எங்களுக்கு சந்தோஷம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.